பெண்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம சூழ்நிலை வந்து இன்னைக்கு வராமல் இருக்கணும்னா, நான் ஒரு மூலிகை, அற்புதமான மூலிகை இருக்கு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்கள் உடம்புல வந்த பின்னாடி பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எந்த மருந்து நவீன மருத்துவம் எடுத்துக்கிருந்தாலும் சரி. அனைவருக்கும் வணக்கம். அலங்காரிலிருந்து வர்மாசான் என் எம் சாமி அவர்கள், கார்த்திகா பாரம்பரிய சித்த வைத்தியம் அவர்கள் பிற்பது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புற்றுநோய் வராமல் தடுப்பது எப்படி, வந்தவர்கள் எப்படி குணப்படுத்துறது, அதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய் யார் யாருக்கு வருது, யார் யாருக்கு வரல, அப்படி வந்தால் இதை குணப்படுத்த முடியுமா, குணப்படுத்த முடியாதா என்பது நிறைய பேருக்கு மனதில் வந்து அச்சமும் ஐயமும் நிறைய மனக்குழப்பமும் நிறைய குடும்பங்களில் வந்து நிறைய இருக்குது. இது பாரம்பரியம் வரக்கூடிய நோயான்ற மனசில் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து மனசில் படுத்திருக்கு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்களில் முன்னாடி வந்து சுகர் ப்ரெஷர் தான் நிறையா இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது வந்து புற்றுநோய் எங்கே பார்த்தாலும் புற்றுநோய், எங்கள் அம்மாவுக்கு வந்துருச்சு, எங்கள் அப்பாவுக்கு வந்துருச்சு, தாத்தாவுக்கு வந்துருச்சு, இந்த மாதிரி பல குழப்பங்கள் ஆகி நிறையா பேர்த்துக்கு புற்றுநோய் தான் வருது. முன்னாடி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா நூற்றுக்கு வந்து இருபது பேர் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ நூற்றுக்கு வந்து முப்பது பேர் நாற்பது பேர் என்பது நிறைய பேர்த்துக்கு பரவிக்கிட்டே வருது. ஆனால் வயதானவங்க அறுபது வயதுக்கு மேலே தான் வந்து புற்றுநோய் வரும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ இருக்கிற காலங்களில் வந்து முப்பது வயது, நாற்பத்தஞ்சு வயது, அறுபது வயசு என்று நிறைய பரவிக்கிட்டே வருது. பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் வந்து ரெண்டு வகையான புற்றுநோய் சொல்கிறாங்க. ஒன்று வந்து மார்பகம் புற்றுநோய், இரண்டாவதாக கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட புற்றுநோய் வருது. இந்த புற்றுநோய் வந்து வந்தால் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த புற்றுநோய் வந்த உடனே பயங்கரமான வலி இருக்கும், ரணவலி இருக்கும். அதனுடைய கட்டிகள் வந்து பெருசாகி உடைஞ்சு சீல் மாதிரி நிறைய வரும். வலி அப்படியே துடி இருப்பாங்க. இந்த வலி வந்த உடனே என்ன துடி இருப்பாங்க, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நிலையா உட்கார்ந்துருக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க பிரச்சனையை வந்து குடும்பத்திலேயும் நிறைய பேர்த்துக்கு என்ன செய்யும், இந்த கவலைப்பட்டு துன்பப்பட்டு பணம் வந்த விரயமாகி இந்த மாதிரி கஷ்டத்தை வந்து உண்டு பண்ணக்கூடிய புற்றுநோயாக நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம சூழ்நிலை வந்து இன்னைக்கு சாப்பிட்ற உணவுல இருந்து, தண்ணியிலிருந்து, காய்களிலிருந்து, பழங்கள்ல இருந்து நச்சுத்தன்மை உள்ள காய்கறி தான் நம்ம சாப்பிட்றோம். எங்க உணவுகள் வந்து இயற்கையான உணவு நமக்கு கிடைக்கிறது இல்லை, பழங்களும் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி கீரைகள் கீரைகள் எடுத்தோம்னா விவசாயிகள் எல்லாமே பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்து அதனுடைய நச்சுத்தன்மை அந்த என்னது அந்த உணவுல வந்து இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யறோம், அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இப்போ செல்கள் வந்து நச்சுப்பொருள் ஆகி செல்கள் வந்து என்ன செய்யும், கெட்ட செல்களை மாறி நமக்கு புற்றுநோயாக உருவாகிறது. இந்த புற்றுநோய் வர்றதுன்னா வந்த பின்னாடி கஷ்டப்படுறோம். வர்றதுக்கு முன்னாடி நம்ம தடுக்கணும்னா உணவை வந்து நம்ம கட்டுப்பாடு இருக்கணும். அசைவ உணவை சாப்பிடக்கூடாது, சைவ உணவை சாப்பிடணும். வெளியில இருக்கக்கூடிய பா பானங்கள் வந்து குடிக்கக்கூடாது. நிறைய ரோட்டுகளில் விற்கிற புரோட்டா, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி உணவு வகைகளை தவிர்க்கணும். உணவு முறையை தவிர்த்தோம்னா ஈஸியாக வந்து நம்ம என்ன செய்யறோம், அந்த உடம்புல இருக்க செல்கள் வந்து புற்றுநோயை அந்த வைரஸ் என்ற கிருமி வந்து இன்க்ரீஸ் ஆகாது. இந்த புற்றுநோய் வந்து நமக்கு ஜெனட்டிக் டிஎன்ஏ சொல்லக்கூடிய பாரம் எங்க எல்லாருக்கும் வரணும்னு மாதிரி இல்லை, தாத்தா பா அம்மா பாட்டி இந்த மாதிரி வரக்கூடிய செல்கள் வந்து என்ன செய்யும், அழிவு செல்கள் நச்சுத்தன்மை ஆகி அதனுடைய அழிவுத்தன்மையை நம்ம கூட்டி உடம்புல வந்து வரும். வராமல் இருக்கணும்னா நம்ம உணவு கட்டுப்பாடு கொடுக்கணும், நடைப்பயிற்சி இருக்கணும், காற்று சுவாசமாக இருக்கணும், இந்த மாதிரி செயல்களை இறங்கணும். வராமல் இருக்கணும்னா நான் ஒரு மூலிகை, அற்புதமான மூலிகை இருக்குது எங்கள் சித்த வைத்தியத்தில் வந்து ஒரே மூலிகை. தன் வீட்டில் வந்து அம்மாவுக்கு பாட்டிக்கு மற்றவங்களுக்கு வந்துருச்சு, அதனுடைய வாரிசா எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த அற்புதமான மூலிகை ஒரே மூலிகை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வராது. நீலி என்று சொல்லக்கூடிய அவுரி, இந்த அவுரி இலையை வந்து எடுத்து ஒரு கைப்பிடி அளவு கைப்பிடி அளவு எடுத்து அதோட வந்து ஒரு ஆறு வெத்தலை, அஞ்சு மிளகு ரெண்டும் போட்டு கஷாயமாக போட்டு நம்ம என்ன செய்யலாம், பதினஞ்சு நாளைக்கு இரநூறு மில்லி தண்ணியில் எடுத்து நூறு மில்லியை வத்த வச்சு காலையில் வந்து என்ன செய்யணும், உணவுக்கு முன்னாடி அந்த உணவுக்கு முன்னாடி கஷாயமாக எடுத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. அந்த கஷாயம் சாப்பிட்டா மூணு மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் உணவே சாப்பிடணும். பதினஞ்சு நாளைக்கு சாப்பிடும்போது அந்த கஷாயம் காலையில் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ட பின்னாடி உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து என்ன செய்யும், உடலில் இருக்க கழிவுகள் வந்து என்ன செய்யும், வெளியேறும், பேதியாகும், வயிற்றால போகும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்கள் உடம்புல நச்சுக்கிருமி, டாக்ஸிமி என்று சொல்லக்கூடிய கிருமிகள் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், வெளியேறும். அப்போ வெளியே போவது கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்கள் உடம்புல உங்கள் அம்மாவுக்கோ தங்கச்சிக்கோ இல்லை பாட்டிக்கோ புற்றுநோய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வராது. நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்கா கூட சாப்பிடலாம். கஷாயம்னா நீலி என்று சொல்லக்கூடிய கடையில் போய் கேட்டீங்கன்னா அவரி இலையை வந்து கேட்கலாம். ஒரு இருபது மில்லிகிராம் அதில் பொரியை எடுத்து அதோடு எடுத்து என்ன செய்கிறோம், வெத்தலை ரெண்டு மூணு மிளகு இதை போட்டு முந்நூறு மில்லி தண்ணியை வச்சு நூறு மில்லியாக குறுக்கணும். காய வச்சு என்ன செய்யணும், வத்த வச்சு பின்னாடி காலையில் இருந்தோம்னா வெறும் வயிற்றுல குடிக்கணும். மூ மூணு மாதத்துக்கு ஒருக்கா குடிச்சிடுவாங்க. அந்த உள்ளே இருக்க அழுக்குகள்லாம் வெளியாகி கிருமியெல்லாம் வெளியாகி புற்றுநோயிலிருந்து உங்களை குணமாக்குறதுக்காக ஒரு மூலிகை, கற்ப மூலிகை. இது நம்ம உணவாகவும் சாப்பிடலாம், மூலிகையாக சாப்பிடலாம், வியாதிக்கு சேர்த்து சாப்பிடலாம். ரெண்டாவது முறை என்ன சொல்கிறோம்னா துவையல் சிங்க மூலிகைன்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தூதுவளைன்னு சொல்லிடுவாங்க. அந்த தூதுவளையை வந்து துவையலை அரைக்கணும். கைப்பிடி அளவு வந்து அந்த இலையை எடுத்து அதை புளியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதோட என்ன செய்யணும், எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சம்பழம் விட்டு சாறு விட்டு அரைச்சி, இல்லைன்னா புளிச்சக்கீரை புளிச்சக்கீரையை வச்சு நம்ம அரைச்சி துவையலாக இருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா துவையல், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த புற்றுநோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நீங்கள் எந்த அச்சமும் தேவையில்லை, எந்த பயப்படும் தேவையில்லை, பணம் விரயம் பண்ண வேணாம். இது வந்து வராமல் தடுப்பதற்கு தன் வீட்டில் வந்து அம்மாவுக்கோ பாட்டிக்கோ இல்லை குடும்பத்தில் இந்த மாதிரி இருந்துச்சு, அவங்களுக்கு கர்ப்பப்பையில் இருந்துச்சு, இல்லை மா மார்பக புற்றுநோய் இருந்துச்சு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தனக்கு வராமல் இருக்கணும் பயமாக இருக்கும்னாக்க முன் எச்சரிக்கையாக நமக்கு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மருந்து நம்ம சாப்பிட்றோம். இரண்டாவது வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சில பேர் என்ன செய்கிறோம், குழந்தை பிறந்த உடனே பால் வந்து மூணு மாதம் ரெண்டு மாதம் நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டின உடனே அந்த பால் சுரப்பி வந்த ஹார்மோன் வந்து என்ன செய்ய, அது கெட்டியாகி காய்ச்சலாகி அந்த இடத்துல வந்து மார்பகத்தில் வந்து கட்டியாக நிடுக்கிறோம். அது சில பேருக்கு வந்து அது புற்றுநோயாக வருது. அந்த பால் கொடுக்காம தவிர்க்கணும். ஏன்னா பால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தாக்க தன்னுடைய அழகு கெட்டு விடுமோ என்ற அச்சத்திலையும் ஞானத்திலையும் பயத்திலையும் வந்து விட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த புற்றுநோய் வரும்னு ஆராய்ச்சியாளர் சொல்லுறாங்க. இரண்டாவதாக நம்ம மாதவிடாய் காலத்துல வந்து தள்ளி போனோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா ரெண்டு நாள் நம்ம தள்ளி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் என்ன அந்த ஹார்மோன் மாத்திரை என்ன வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ சாப்பிட்ட உடனே இது அடிக்கடி சாப்பிடும்போது கர்ப்பப்பை புற்றுநோய் இதனால தான் வருது. வர்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மாத்திரை சாப்பிடும்போது குறிப்பிட்ட காலங்கள் நமக்கு என்ன செய்யும், அந்த கர்ப்பப்பை கெட்டி போயிடும். அந்த கர்ப்பப்பை கெட்டு போனால் அது ஒரு கட்டியாகி அது நிணையர் கட்டியாக பல பிரச்சனையாகும். மூணாவது என்னன்னா மாதவிடாய் பிரச்சனை சில பேருக்கு இருக்கும். மேக நீர், வெள்ளை வெட்டை என்று சொல்கிற மேக நீர், மேக நோய், அந்த நோய் இருந்தாக்க கர்ப்பப்பை புற்றுநோய் கண்டிப்பாக வரும். அப்போ அந்த வந்த வராதவங்களுக்கு முன்னெச்சரிக்கை நம்ம இதை சாப்பிட்டுடலாம். சார் இது எல்லாமே வந்துருச்சு சார், என்னால் முடியலை, எங்கள் அம்மா வந்து அதனால நீ வந்த பின்னாடி என்ன சார், சார் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி தான் இந்த மருந்தெல்லாம் சொல்கிறீங்க, வந்த பின்னாடி என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வந்த பின்னாடி பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எந்த மருந்து நவீன மருத்துவம் எடுத்துக்கிருந்தாலும் சரி, இல்லை அளவு இது சித்த வைத்தியம் எடுத்துருந்தாலும் சரி, இல்லை யுனானி மருந்து எடுத்திருந்தாலும் கூடுதலாக இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப வேகமாக சீக்கிரமாக குணமாயிடலாம். மரத்துக்கெல்லாம் அரசன் பூவரசன் பேரு. அந்த பூவரசன் இலையை வந்து ஒரு ஏழு இலை எடுங்க, ஏழுல இருந்து ஒன்பது இலை, ஒன்பது இலை எடுத்து அஞ்சு மிளகு, மூணு வந்து வெத்தலை, ஒரு கைப்பிடி அளவு வந்து ஒரு இருபது அருகன் புல், அருகம்புல் மூணு அரைத்து நம்ம பெருநெல்லிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, பெருநெல்லிக்காய் அளவை எடுத்து உருண்டையா உருட்டி அதை என்ன செய்யணும், காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல வெறும் வயிற்றுல சாப்பிடணும். உருண்டையா உருட்டி அரை நெல்லிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு உருட்டி எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலையில் நம்ம உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது உருண்டையா உருட்டி என்ன செய்யறோம், காலையில் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் அலோபதி பார்த்தாலும் சரி, சித்த வைத்தியம் பார்த்தாலும் யுனானி பார்த்தாலும் எந்த மருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, கீமோதெரப்பி பண்ணியிருந்தாலும் சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மருந்தை சைடாக நீங்கள் சாப்பிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் விடாமல் நீங்கள் காலையில் சாப்பிட்டுட்டு அதை என்ன செய்யும், ஒரு கிளாஸ் பால் அல்லது மோர் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது என்ன, இந்த அரசன் இலை என்பது எந்த சைடு எஃபெக்டே கிடையாது, அது பக்க விளைவே கிடையாது. யார் வேணாலும் சாப்பிடலாம், தய துணிஞ்சு சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது அதனுடைய அந்த கிருமி, வைரஸ் என்ற கிருமி வந்து என்ன செய்ய, கர்ப்பப்பையில் இருக்க புற்றுநோயாக இருந்தாலும் சரிதான், மார்புகளில் இருக்க புற்றுநோய் இருந்தாலும் சரிதான், அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், அதனுடைய வலிகள், ரணவலி, அந்த ரணவலியிலிருந்து பார்த்தோம்னா கீழே அந்த வலியை வந்தோம்னா தன்னால் தாங்க முடியாது. அப்படி என்ன செய்ய, கீழே படுத்து புரள்ற மாதிரி இருப்பாங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்களாம் மனசு கஷ்டமாக இருக்கும், நம்ம எவ்வளோதான் வைத்தியம் பண்ணி அந்த வலியை நிப்பாட்ட முடியலையே அப்படின்னு எண்ணங்கள்லாம் வரும். அதனால இந்த மருந்து சாப்பிட்டு பிறகு ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா அதனுடைய வலி தாக்கம் குறையும். உள்ள அந்த செல்கள் வந்து கெட்டு போய் வெளியே சலம் மாறுது, சீல் வர்றது, ரத்தம் வர்றது, ம மனசு படபடக்கிறது, தூக்கம் இல்லாது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மற்றவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் இல்லாமல், ஒரு மனப்பதட்டம் இல்லாமல், ம கவலை இல்லாமல் நம்ம தூக்கலாம். இதை சைடாக நீங்கள் செஞ்சு பாருங்க. செய்யும் போது இந்த புற்றுநோயிலிருந்து குணமாகும். குணமாகிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு மாதவிடாய் கால காலங்களில் மாதவிடாய் இல்லாமல் இருந்த காலத்தில் கூட இந்த மருந்து சாப்பிடும்போது ரெகுலருக்கு வந்துடும். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த மாதவிடாய் பிரச்சனை சரியாகும், மேக வெள்ளை குணமாகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் வந்துடும்ன்றாங்க. இது உண்மையிலே கொடுத்து நாங்கள் அனுபவப்பட்ட மருந்து. சித்த வைத்தியத்தில் வந்து கொடுத்து அனுபவப்பட்ட மருந்து. துணை மருந்தாக தான் சாப்பிடுங்க, நீ எதை வேணாலும் சாப்பிடுங்க, அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் கீமோதெரப்பினாலும் அலோபதினாலும் எதுவும் சாப்பிட்டுக்கலாம், கொடுத்துக்கலாம். இது துணை மருந்தாக நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய செல்கள் வந்து புது செல்கள் வந்து உற்பத்தி ஆகும். அந்த புது செல்கள் உற்பத்தி ஆகும்போது உடம்புல பிளட்ல அந்த பியூரேஷன் ஆகி அது உங்களுக்கு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும், நல்லா பசி கொடுக்கும், தூக்கத்தை கொடுக்கும், ஜீரணமாகும். அதுக்கு மேலே என்ன செய்யணும்னா, கருப்பட்டி இருக்கு பார்த்தீங்களா, கருப்பட்டி நம்ம என்ன செய்யலாம், பனங்கருப்பட்டி, சுத்தமான கருப்பட்டியா இருக்கு பனங்கருப்பட்டி, அதை நீங்க பாலில் சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு இதாக ஏதோ பதார்த்தங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க சாப்பிட்டு வரலாம். புற்றுநோய் வந்தவர்களுக்கு இது அனுமானமாக நம்ம சாப்பிடும் போது உங்களை புற்றுநோயிலிருந்து குணப்படுத்தலாம். இப்போ சொல்ல புற்றுநோய்க்கு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மருந்துகள் வந்து இந்த மாதிரி மூலிகை மருந்து நம்ம சாப்பிடும்போது அதில் செல்கள் வந்து புதுசாக நம்ம உற்பத்தி பண்ணிட்டோம்னா அதிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், காப்பாற்றலாம். இதுதான் புற்றுநோயிலிருந்து வராமையும் வந்த பின்னாடி சாப்பிடக்கூடிய மருந்து பற்றி நம்ம பார்க்கலாம். மக்கள் அனைவரும் எல்லாமே பயன்படுத்தி பாருங்கள். வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.